பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 147, இறை வார்த்தை 14. அவர் உன் எல்லை புறங்களில் அமைதி நிலவ செய்கின்றார், உயர்தர கோதுமை வழங்கி உன்னை நிறைவடைய செய்கின்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே உற்சாகத்தோடும், இந்த நாளிலே பலத்தோடும், சோர்வோடும், உண்மையோடும், உத்தமத்தோடும், பாவத்தோடும், கரைபடிந்த உள்ளத்தோடும் நற்கருணை நாதரை தேடி வந்திருக்கிறீர்கள். இதில் ஏதாவது ஒரு வகையிலே நீங்கள் பாதிக்கப்பட்டு ஆண்டவரை தேடி எனக்கு ஒரு நிம்மதி கிடைக்காதா, என் ஆண்டவர் எனக்கு ஒரு அமைதியை தர மாட்டாரா, எனக்குள் இருக்கக்கூடிய பாரத்தை எடுத்து மாற்ற மாட்டாரா, இந்த நாளிலே அவர் என்னோடு கடந்து வந்து என்னையும் என்னுடைய குடும்பத்தையும் தாங்கிக் கொள்ள மாட்டாரா என்கின்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கலாம். உங்களுடைய உள்ளத்தின் விருப்பம் நிறைவேற உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்கின்றேன். நீங்களும் எனக்காகவும் என்னுடைய உடல் நலத்திற்காகவும் என்னுடைய பணிக்காகவும் தினமும் ஒரு அருள் நிறைந்த மரியே ஜெபத்தை சொல்லி நீங்கள் ஜெபியுங்கள். உண்மையிலே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துவதை நீங்கள் பார்க்க முடியும். ஏனென்றால் ஒருவர் மற்றவர்களுக்காக ஜெபிக்கும் பொழுது நாம் ஆண்டவர் நம்மை தாங்கிக் கொள்வதை பார்க்க முடிகின்றது. நம்முடைய ஜெபத்தை எளிதாக ஆண்டவர் கேட்பார். மற்றவர்களுக்காக ஜெபித்து பாருங்கள். சுயநல ஜெபத்திலிருந்து வெளியிலே வந்து நம்மை போல் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபித்து பாருங்கள். திறப்பில் நின்று பக்கத்து வீட்டுக்காரர்களுக்காக ஜெபித்து பாருங்கள். ஆண்டவர் உங்களை உயர்த்துவதை நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் இந்த உலகத்திலே நிறைவடைந்தவர்களாக இருக்க முடியும். உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகின்றார், என்னுடைய பிள்ளைகள் நிறைவடையும்படி செய்வேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, அழகாக சொல்லுவார்கள், அரை குடம் தண்ணீர் அங்கும் இங்கும் அலம்பும் என்று ஆண்டோடைய வார்த்தை சொல்லுகின்றது. 1 கொரிந்தியர் 13வது அதிகாரம் 10வது இறை வார்த்தையிலே நிறைவானது வரும் பொழுது அரை குறைவானது மறைந்து போகும் என்று. அப்படி என்றால் அந்த நிறைவான பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வரும் பொழுது நமக்குள் இருக்கக்கூடிய அரை குறைவான செயல்கள் எல்லாம் மாறி போகும். எனவே தான் ஆண்டவர் இந்த நாளிலே நம்மை தேடி வந்திருக்கின்றார். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அரை குறைகளை எடுத்து மாற்றி, நம்முடைய வாழ்க்கையிலும் உடலிலும் இருக்கக்கூடிய பலவீனங்களை எடுத்து மாற்றி நிறைவட செய்து, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய திக்கற்ற சூழ்நிலையை எடுத்து மாற்றி நம்மளை பலப்படுத்தி வழிநடத்த இந்த நாளிலே அவர் சித்தமாக இருக்கின்றார். விசுவசிக்கிறீர்களா? நம்புகிறீர்களா? நம்புகிறவருக்கு எல்லாம் நடக்கும். நம்புகிறவர்களுக்கு எல்லா காரியங்களையும் ஆண்டவர் வாய்க்க பண்ணுவார். உங்களிடம் நம்பிக்கை இல்லை என்றால் நீங்கள் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. எனவே தான் ஆண்டவர் சொன்னார், என் பிள்ளைகளுடைய எல்லைகளை புறங்களில் அமைதியை நான் வழங்கி அவர்கள் நிறைவடைய செய்வேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். உங்களுடைய எல்லைகள் புறங்களில் என்றால் உங்களுடைய வீட்டை சுற்றிலும் உங்களுடைய வீட்டிற்குள்ளும் அமைதியை அவர் தருகின்றார். ஹல்லேலூயா. அன்பார்ந்தவர்களே, நீங்கள் சண்டை சச்சரவோடு இருக்கக்கூடிய மனைவியோடும் அல்லது கணவரோடும் அல்லது பக்கத்து வீட்டில் இருக்கிறவர்கள் பிரச்சனை பண்ணிக்கொண்டே இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். எப்படி நீங்கள் சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் வாழ முடியும்? எப்படி நீங்கள் மகிழ்ச்சியோடு வாழ முடியும்? எப்படி உங்களுடைய வாழ்க்கையில் அமைதி கடந்து வரும்? இவை அனைத்தையும் எடுத்து மாற்ற வேண்டுமே என்றால் கடவுளை தேடி வர வேண்டும், கடவுளிடம் கேட்க வேண்டும். ஏனென்றால் அவரால் எல்லாம் கூடும். தொடக்க நூல் 18வது அதிகாரம் 13வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். ஆண்டவரால் ஆகாதது எதுவும் உண்டோ? ஆண்டவரால் எல்லாம் ஆகும். ஆண்டவரால் எல்லாம் செய்து முடிக்க முடியும். ஆண்டவரால் எல்லா காரியங்களையும் நிறைவேற்ற முடியும் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும், விசுவசிக்க வேண்டும். ஆண்டவருடைய வாழ்க்கையை நாம் பார்த்தோமே என்றால் அவரை தேடி வந்த பிள்ளைகள், அவர் மீது நம்பிக்கை வைத்த பிள்ளைகள், அவரை மீது விசுவாசம் கொண்டு அவருடைய ஆடையின் விளிம்பை தொட்ட பிள்ளைகள் கூட ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருந்தார்கள். அன்பார்ந்தவர்களே, என்னுடைய வாழ்க்கையிலும் ஒரு அனுபவம் உண்டு. ஒரு முறை மனம் உடைந்து போய் கோயிலில் தனிமையாக இருந்து ஜெபித்துக் கொண்டு இருந்தேன். அந்த நாட்களிலே நான் குருவானவர்களுக்காக படித்து கொண்டு இருந்தேன். என்னுடைய பங்கு கோயிலிலே அமைதியோடு அந்த பழைய கோயில் ஒன்று உண்டு. அதிலே ஒரு அற்புதமான புனித சூசையப்பருடைய சுரூபம் உண்டு. அப்பொழுது கண்ணீரோடு ஜெபித்து கொண்டு இருந்தேன். என்னுடைய வேதனைகள், என்னுடைய கஷ்டங்கள், என்னுடைய பலவீனங்கள், என்னுடைய குற்றங்கள், என்னுடைய தவறுகள் எல்லாவற்றையும் நாம் ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபித்து கொண்டு இருந்தேன். அப்பொழுதும் எனக்குள் ஒரு நிறைவு இல்லை, ஒரு அரை குறைவான ஒரு எண்ணம் தான் இருந்தது. அப்பொழுது ஒரு நபர் என்னை பார்த்து எனது அருகில் வந்து என்னுடைய தோளிலே கையை வைத்து கொண்டு, சகோதரரே, அதோ அந்த புனித சூசையப்பருடைய சிறுவம் இருக்கின்றது, அவருக்கூட அவருடைய மகன் இருக்கின்றார், அவருடைய அந்த வலது காலை நீ பற்றி பிடித்து கொண்டு இந்த நாளில் உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் நீ எடுத்துரை, அவர் உன்னை ஆசீர்வதிப்பார் என்று சொன்னார். அன்பார்ந்தவர்களே, சில நேரம் கழித்து பார்த்தேன், அந்த மனிதர் ஜெபித்து விட்டு அந்த இடத்தை விட்டு போய்விட்டார். அதன் பிறகு நான் இந்த புனித சூசையப்பருடைய சிற்பத்திற்கு முன்பாக போய் அவருடைய அந்த வலது காலை பற்றி பிடித்து கொண்டு கண்ணீர் விட்டு அழுதேன், என்னுடைய வேதனைகளை சொல்லி. அப்பொழுது அந்த நேரத்திலே எனக்குள் ஒரு வல்லமை கடந்து வருவதை என்னால் பார்க்க முடிகின்றது. எனக்குள் இருந்த ஒரு அரைக்குறை மறைந்து போனதை பார்க்க முடிந்தது. எனக்குள் ஒரு நிறைவு கடந்து வந்ததை என்னால் பார்க்க முடிந்தது. அப்பொழுதுதான் நினைத்தேன், ஆண்டவரால் மட்டுமே அந்த நிறைவை தர முடியும். என்னிடம் இருக்கக்கூடிய அந்த வெற்றிடத்தை நிரப்ப முடியும். என்னிடம் இருக்கக்கூடிய அந்த அரை குறைவான செயல்களை அவர் எடுத்து மாற்றி முழுமையான பரிசுத்த ஆவியானவரை தர முடியும் என்று சொல்லி நம்பிக்கை வைத்து ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க ஆரம்பித்தேன். அன்பார்ந்தவர்களே, என்னுடைய முழங்கால்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு தெரியும், சில நேரங்களில் 4 மணி நேரம் 5 மணி நேரம் முழங்கால் படியிட்டு ஆண்டவருக்கு முன்பாக நின்று ஜெபிக்கக்கூடிய பழக்கம் எனக்கு இருந்தது. இந்த நாளிலும் கூட அதே போல் ஆண்டவர் ஜெபிக்கக்கூடிய வல்லமை எனக்கு தரும்படியாக எனக்காக நீங்கள் ஜெபியுங்கள். வேலை பளு அதிகம், உங்களுக்கு தெரியும். ஒரு பங்கு ஃபாதராக இருந்து பொறுப்பெடுத்து அந்த பங்கிலே ஆன்மீகத்தை கட்டியெழுப்ப வேண்டுமே என்றால் எளிதான காரியம் இல்லை என்பதை நீங்களும் அறிந்து இருப்பீர்கள். எனவே நான் எதற்காக சாட்சியாக சொல்லுகிறேன் என்றால், ஆண்டவர் எப்பொழுதும் நம்முடைய எல்லை புறங்களில் அமைதியை நிலவ செய்கின்றார். கண்ணீரோடு இருப்பவர்களுக்கு ஆண்டவர் ஆறுதலாக இருக்கின்றார். யோபினுடைய வாழ்க்கையை பாருங்கள், எவ்வளவோ கஷ்டங்கள். யோபு 42:12 சொல்லப்பட்டு இருக்கின்றது, யோபுவின் முந்தைய நாட்களில் இருந்ததை விட பின்னைய நாட்களில் ஆண்டவர் அதிகமாக ஆசி வழங்கினார் என்று. ஒரு வேளை நீங்கள் பின்னைய நாட்களை நினைத்து கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கலாம். வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லை, வாழ்க்கையில் ஆசீர்வாதம் இல்லை, வாழ்க்கையில் எதுவும் இல்லை என்கின்ற கண்ணீரோடும் வேதனையோடும் இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகின்றார் உங்களை பார்த்து, உன்னுடைய பின்னைய நிலையை எடுத்து மாற்றி நான் ஆசீர்வாதத்தை தருவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். எனவே ஆண்டவர் நம் மீது விருப்பம் கொள்கின்றார், நம்மோடு கூட இருக்கின்றார். திருப்பாடல்கள் 149வது அதிகாரம் 4வது வார்த்தை வாசித்து பாருங்கள். ஆண்டவர் தன் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார். தாழ் நிலையிலுள்ள அவர்களுக்கு வெற்றி அளித்து மேன்மைப்படுத்துகின்றார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. உங்களுக்கு வெற்றியையும் உங்களுக்கு மேன்மையும் அவர் தந்திருக்கின்றார். எனவே ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளாக இருப்போம். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தில் நிலைத்திருக்கக்கூடிய பிள்ளைகளாக இருப்போம். ஆண்டவரோடு வழி நடக்கக்கூடிய பிள்ளைகளாக இருப்போம். ஆண்டவர் நம்மை உயர்த்துவார். ஆண்டவர் உங்களுக்கு நிறைவை கொடுப்பார். உங்களை நிறைவடைய செய்வார். நிறைவான வழியிலே வழி நடத்துவார். கண்களை மூடி சில மணி துளிகள் நற்கருணை நாதரை நோக்கி நாம் மன்றாடுவோம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே நாங்கள் அனைவரும் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். நம்பிக்கையின் ஊற்றாய் இருக்கக்கூடிய நீர் எங்களையும் எங்களுடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. அன்பார்ந்த இயேசு சுவாமி, அநேக முறை எங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவு இல்லாதபடி வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவரே, நிறைவை நீர் கொடுக்கின்றீர். அரை குறைவானது எல்லாவற்றையும் நீர் எடுத்து மாற்றுகின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே பெரியவரும் உன்னதருமாக இருக்கின்றீர், பரிசுத்த தெய்வமாக இருக்கின்றீர். இந்த நாட்களிலே யார் யாரெல்லாம் திருமணத்திற்காக தன்னை தயார்படுத்தி கொண்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் ஒரு உற்சாகமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி பரிசுத்தத்திற்கு தன்னை அர்ப்பணித்து ஜெபிக்கிறார்களோ, அவர்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றி அவர்களை நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. தாழ்நிலையில் உள்ளவர்களுக்கு வெற்றி அளித்து மேன்மைப்படுத்தக்கூடிய தெய்வமாக நீர் இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மையே நாங்கள் போற்றி புகழ்வோம் சுவாமி. எங்களை விட்டு வழிவிலகி சென்று விடாதபடி நீர் எங்களோடு கூட இருப்பீராக. எங்களுக்கு அடைக்கலமாக இருக்க கடந்து வருவீராக. உம்மை தேடி வந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நீர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருக்கின்றீர், பிள்ளைகளை ஆசீர்வதித்திருக்கின்றீர். ஒவ்வொருவரையும் உயர்த்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.